பூ யாருக்காவது கிடைக்காம இருக்கா? சரி, ஒவ்வொரு போற்றியும் முப்பத்தாறு போற்றி மூணு தடவை சொல்லுவோம். உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாம் வைங்க. தள்ளி வாங்க, தள்ளி வாங்க. சரி. ஓம் யோகி ராம்சுரத்குமாரா போற்றி. ஓம் ராமராஜ்யத்தின் ராம்ஜியே போற்றி. ஓம் ஒப்பிலா தந்தையே போற்றி. ஓம் ஓங்கார ஒலியே போற்றி. ஓம் இணையிலா இறைவடிவே போற்றி. ஓம் உலக தந்தையே உத்தமா போற்றி. ஓம் ஏழுமலை ஏகனே போற்றி. ஓம் கார்த்திகை தீபா போற்றி. ஓம் அண்ணாமலை வாசனே போற்றி. ஓம் அற்புதங்கள் அருள்பவரே போற்றி. ஓம் அவதார ஆண்டவரே போற்றி. ஓம் அகண்டநாம பிரியரே போற்றி. ஓம் ஆண்டி வேடம் கொண்டவரே போற்றி. ஓம் பிரபஞ்ச பரோபகாரியே போற்றி. ஓம் நொடியினில் அருள்பவரே போற்றி. ஓம் பாவம் போக்கும் பகலவனே போற்றி. ஓம் நோக்கியே நோய் தீர்த்தாய் போற்றி. ஓம் விசிறி உன் செங்கோல் போற்றி. ஓம் சிரட்டை அமுத சுரபியே போற்றி. ஓம் ராமநாம பிரியரே போற்றி. ஓம் காணிமட ஆத்மா போற்றி. ஓம் மந்திராலய மாணிக்கமே போற்றி. ஓம் சரக்கல் விளை வந்தமர்ந்த சந்திரனே போற்றி. ஓம் ஸ்ரீ குரு சிவகுமாரரை தந்தாய் போற்றி. ஓம் பாரதத்தை பரிசுத்தமாக்கினாய் போற்றி. ஓம் பார் போற்றும் பாரி வள்ளலே போற்றி. ஓம் காத்தருளும் கருணாமூர்த்தியே போற்றி. ஓம் பரமபத பெருமாளே போற்றி. ஓம் கைலாய நாதனே போற்றி. ஓம் பரலோக பரமாத்மா போற்றி. ஓம் நாடெல்லாம் நலம்பெற அருள்வாய் போற்றி. ஓம் நாளெல்லாம் நல்லருள் புரிபவரே போற்றி.
ஓம் கலியுக கண்கண்ட கடவுளே போற்றி. ஓம் குலங்காக்கும் குணாளரே போற்றி. ஓம் யோகி ராம்சுரத்குமார் ஜெயகுரு போற்றி. ஓம் ஜெயகுரு ராயா போற்றி போற்றி. ஓம் யோகி ராம்சுரத்குமாரா போற்றி. ஓம் ராமராஜ்யத்தின் ராம்ஜியே போற்றி. ஓம் ஒப்பிலா தந்தையே போற்றி. ஓம் ஓங்கார ஒலியே போற்றி. ஓம் இணையிலா இறைவடிவே போற்றி. ஓம் உலக தந்தையே உத்தமா போற்றி. ஓம் ஏழுமலை ஏகனே போற்றி. ஓம் கார்த்திகை தீபா போற்றி. ஓம் அண்ணாமலை வாசனே போற்றி. ஓம் அற்புதங்கள் அருள்பவரே போற்றி. ஓம் அவதார ஆண்டவரே போற்றி. ஓம் அகண்டநாம பிரியரே போற்றி. ஓம் ஆண்டி வேடம் கொண்டவரே போற்றி. ஓம் பிரபஞ்ச பரோபகாரியே போற்றி. ஓம் நொடியினில் அருள்பவரே போற்றி. ஓம் பாவம் போக்கும் பகலவனே போற்றி. ஓம் நோக்கியே நோய் தீர்த்தாய் போற்றி. ஓம் விசிறிவுன் செங்கோல் போற்றி. ஓம் சிரட்டை அமுத சுரபியே போற்றி. ஓம் ராமநாம பிரியரே போற்றி. ஓம் காணிமட ஆத்மா போற்றி. ஓம் மந்திராலய மாணிக்கமே போற்றி. ஓம் சரக்கல் விளை வந்தமர்ந்த சந்திரனே போற்றி. ஓம் ஸ்ரீ குரு சிவகுமாரரை தந்தாய் போற்றி. ஓம் பாரதத்தை பரிசுத்தமாக்கினாய் போற்றி. ஓம் பார்போற்றும் பாரி வள்ளலே போற்றி. ஓம் காத்தருளும் கருணாமூர்த்தியே போற்றி. ஓம் பரமபத பெருமாளே போற்றி. ஓம் கைலாய நாதனே போற்றி. ஓம் பரலோக பரமாத்மா போற்றி. ஓம் நாடெல்லாம் நலம்பெற அருள்வாய் போற்றி. ஓம் நாளெல்லாம் நல்லருள் புரிபவரே போற்றி. ஓம் கலியுக கண்கண்ட கடவுளே போற்றி. ஓம் குலம் காக்கும் குணாளரே போற்றி. ஓம் யோகி ராம்சுரத்குமார் ஜெயகுரு போற்றி.
ஓம் ஜெயகுரு ராயா போற்றி போற்றி. ஓம் யோகிராம் சுரத்குமாரா போற்றி. ஓம் ராமராஜ்யத்தின் ராம்ஜியே போற்றி. ஓம் ஒப்பிலா தந்தையே போற்றி. ஓம் ஓங்கார ஒலியே போற்றி. ஓம் இணையிலா இறைவடிவே போற்றி. ஓம் உலக தந்தையே உத்தமா போற்றி. ஓம் ஏழுமலை ஏகனே போற்றி. ஓம் கார்த்திகை தீபா போற்றி. ஓம் அண்ணாமலை வாசனே போற்றி. ஓம் அற்புதங்கள் அருள்பவரே போற்றி. ஓம் அவதார ஆண்டவரே போற்றி. ஓம் அகண்டநாம பிரியரே போற்றி. ஓம் ஆண்டி வேடம் கொண்டவரே போற்றி. ஓம் பிரபஞ்ச பரோபகாரியே போற்றி. ஓம் நொடியினில் அருள்பவரே போற்றி. ஓம் பாவம் போக்கும் பகலவனே போற்றி. ஓம் நோக்கியே நோய் தீர்த்தாய் போற்றி. ஓம் விசிறி உன் செங்கோல் போற்றி. ஓம் சிரட்டை அமுத சுரபியே போற்றி. ஓம் ராமநாம பிரியரே போற்றி. ஓம் காணிமட ஆத்மா போற்றி. ஓம் மந்திராலய மாணிக்கமே போற்றி. ஓம் சரக்கல் விளை வந்தமர்ந்த சந்திரனே போற்றி. ஓம் ஸ்ரீ குரு சிவகுமாரரை தந்தாய் போற்றி. ஓம் பாரதத்தை பரிசுத்தமாக்கினாய் போற்றி. ஓம் பார்போற்றும் பாரி வள்ளலே போற்றி. ஓம் காத்தருளும் கருணாமூர்த்தியே போற்றி. ஓம் பரமபத பெருமாளே போற்றி. ஓம் கைலாய நாதனே போற்றி. ஓம் பரலோக பரமாத்மா போற்றி. ஓம் நாடெல்லாம் நலம்பெற அருள்வாய் போற்றி. ஓம் நாளெல்லாம் நல்லருள் புரிபவரே போற்றி. ஓம் கலியுக கண்கண்ட கடவுளே போற்றி. ஓம் குலம் காக்கும் குணாளரே போற்றி. ஓம் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு போற்றி. ஓம் ஜெயகுரு ராயா போற்றி போற்றி. கையில கொஞ்சம் புஷ்பங்கள் மட்டும் வச்சுக்கோங்க. ரெண்டு கையை வச்சு மூடி வச்சுக்கோங்க. தட்டுகளை தாம்பாளங்கள் எல்லாம் கீழே வச்சுக்கோங்க.
இப்போ பிரார்த்தனை நேரம், பிரார்த்தனை பண்ணுவோம். நான் பிரார்த்தனை சொல்ல சொல்ல உங்க மனசுல என்னென்ன பிரார்த்தனைகள் இருக்கோ எல்லாத்தையும் பகவான்கிட்ட நினைங்க. இந்த புஷ்பத்தை கையில ரெண்டு கையில வச்சு மூடி வச்சுக்கோங்க. உங்களுக்கான பிரார்த்தனைகள், உங்கள் குடும்பத்திற்கான பிரார்த்தனைகள், உங்கள் குழந்தைகளுக்காக, சுற்றத்தாருக்காக, எல்லாருக்கான பிரார்த்தனைகளை வைங்க. இந்த தேசத்துக்காகவும் நாட்டுக்காகவும் ஒரு பிரார்த்தனை வைங்க. ஓம் எல்லாம் வல்ல எம்பெருமானே யோகிராம் சுரத்குமாரே, எங்கள் எல்லாம் வல்ல பரம்பொருளே, பிரபஞ்ச பரோபகாரியே எம்பெருமானே, எங்களுக்கு பூரண மன அமைதியை தாருங்கள் பகவானே. நோயற்ற வாழ்க்கையை தாருங்கள் பகவானே. தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ நாங்கள் செய்த பாவங்களை தவறுகளை மன்னியுங்கள் பகவானே. நாங்கள் அறியாமல் செய்த, எங்கள் முன்னோர்கள் தெரியாமல் செய்த, நாங்கள் தெரிந்தோ தெரியாமலோ செய்த அதனால் உண்டான எல்லா கர்ம வினைகளிலிருந்தும் எங்களை காப்பாற்றுங்கள் பகவானே. யோகிராம் சுரத்குமாரரே, உங்களது சக்தி அளவிட முடியாதது என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். எங்களது எல்லா துன்பங்களையும் அகற்றுங்கள் எம்பெருமானே. எங்களுடைய கஷ்டங்கள் கவலைகளை கடந்து செல்ல தளராத மன உறுதியை தாருங்கள் பகவானே. உங்களிடம் மிகுந்த பக்தி கொண்டுள்ள பகவானே, உங்கள் பாதமே சரணாகதி என சரணாகதி அடைந்து கிடக்கிறோம். உங்கள் நாமமே கதி என நாவில் சுமந்து திரிகிறோம் பகவானே. நம்பியவர்களை நீங்கள் ஒருபோதும் கைவிட்டதில்லை எம்பெருமானே. எங்கள் குழந்தைகளுக்கு நடக்க வேண்டிய திருமணங்களை காலா காலத்தில் நடத்தி தாருங்கள் பகவானே. அவர்களுக்கு குழந்தை பேர்களுக்கு வரம் தாருங்கள் பகவானே. அவர்கள் சச்சரவின்றி தகராறுகளின்றி கவலைகளின்றி குடும்ப வாழ்க்கையை வாழ அருள் புரியுங்கள் பகவானே. எல்லாவற்றிற்குமாக உங்களை பிரார்த்திக்கிறோம் எம்பெருமானே. அமைதியின் மறு உருவமான பேரின்பத்தின் மறு உருவமான யோகிராம் சுரத்குமாரரே, மாதவா, மசு மதுசூதனா, ஈஸ்வரா, உங்களிடத்தில் உங்களையே கடவுளாக காண்கிறோம் எம்பெருமானே. எங்கள் குழந்தைகளுக்கு நல்ல கல்வி செல்வத்தை தாருங்கள் பகவானே. தேர்வுகளில் நல்ல மார்க்குகள் பெற்று வெற்றி பெற அருள் புரியுங்கள். நல்ல கை நிறைய ஊதியத்தோடு நல்ல வேலை வாய்ப்பை பெற அருள் புரியுங்கள் பகவானே. எங்களை துன்பப்படுத்தி கொண்டிருக்கும் வழக்குகளையும் கடன்களையும் கஷ்டங்களையும் கவலைகளையும் பிரச்சனைகளையும் எல்லோற்றையும் முடித்து தாருங்கள் பகவானே. கஷ்டங்களின் கொடுமைகளிலிருந்து கடன்களின் பிரச்சனைகளிலிருந்து எங்களை காப்பாற்றுங்கள். எங்கும் நிறைந்திருக்கும் எம்பெருமானே, பக்தர்களின் பெரும் பாதுகாவலரே, எங்களுக்குள்ளான கர்மங்களை போற்றுங்கள் அதாய். எங்களுக்கான தலை கனத்தை அகந்தையை போற்றுங்கள் பகவானே. ஆணவத்தை அகற்றுங்கள் பகவானே. நல்ல அன்பினால் பேரன்பினால் எல்லாவரையும் அரவணைக்கிறவர் நல்ல புத்தியை தாருங்கள் பகவானே. எங்களுக்கு நம்பிக்கையும் பொறுமையும் வரமாக தாருங்கள் பகவானே. எங்களுக்கு வேதமாக இருந்து எங்களுக்கு அருள் புரியுங்கள் பகவானே.
எங்கள் கஷ்டங்களிலிருந்து, கடன்களிலிருந்து, பிரச்சனைகளிலிருந்து, வழக்குகளிலிருந்து, வம்பு பிரச்சனைகளிலிருந்து, அவமானங்களிலிருந்து எங்களை மீட்டு தாருங்கள் பகவானே. எங்களுக்கு வீடுகளோ மனைகளோ விளைநிலங்களோ வாங்க அருள் புரியுங்கள் பகவானே. செய்கின்ற தொழில்கள் மேம்படவும் நல்ல தொழில் சிறந்து விளங்கும் வழிகாட்டுங்கள் எம்பெருமானே. இந்த நாடெங்கும் உலகமெங்கும் ஏரி குளங்கள் கிணறுகள் ஆறுகள் நிரம்பி வழிய, விவசாயம் செழித்து மக்கள் எல்லோரும் செழிப்போடு வாழ, பாரத தேசம் பண்போடு பெரு வளர்ச்சி பெற, அளவாய் மழை பொழிந்து சீராக மழை பொழிந்து மக்கள் எல்லோரும் இன்பமாக வாழ அருள் புரியுங்கள் பகவானே. எல்லாவற்றிற்குமாக உங்கள் பாதத்தில் பணிந்து கேட்கிறோம் எம்பெருமானே. சேர்ந்து சொல்லுங்க. யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார் ஜெயகுருராயா. ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ யோகி ராம்சுரத்குமார் பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெயராம். உங்க பிரார்த்தனைகளை அந்த புஷ்பத்தோட சேர்த்து அவருடைய பாதத்துல வைங்க.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Gururaya. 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 Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar.